அனைவருக்கும் வணக்கம். mkstalin அவர்கள், நம்மளுடைய தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள் ஒரு பதிவு வந்துட்டு தூர்தர்ஷனுக்கு ஆரஞ்சு கலரில் வந்துட்டு logo வை color சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதை தான் முதல்வர் அவர்கள் தன்னுடைய பதிவில் ஏன் kaavi சாயம் பூசணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இது என்ன உண்மை அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது தேர்தல் பரப்புரையில் நாம் சொன்னது போன்றே அனைத்தையும் காவிமயமாக்கும் பாஜக அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காரு. அதை போட்டு logo ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருந்தது அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. அதாவது இவருக்கு வரலாறு தெரியுமா அப்படிங்கிறது தெரியல. தொடங்கின ஆண்டு முதல் வந்துட்டு எப்படி இருந்தது, அதோடைய logo வுடைய color என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்தா முதல்வர் அவர்கள் இப்படி ஒரு பதிவை பதிவிட்டிருக்க மாட்டார். அதாவது doordarshan ஆரம்ப காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி தன்னுடைய முழு அளவிலான ஒளிபரப்பை வந்துட்டு doordarshan துவங்க ஆரம்பித்த ஆண்டு. அந்த ஆண்டு எப்படி இருந்தது, இந்த தூர்தர்ஷனுடைய logo எப்படி இருந்தது, அதோடைய அனிமேஷன் எப்படி இருந்தது, அதோடைய பர்டிகுலராக அவங்க color தானே சொல்கிறாங்க, அந்த color எப்படி இருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்போ பாருங்கள். என்ன பார்த்தீங்களா எல்லாரும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஏப்ரல் இருபத்தஞ்சு ஆரம்பத்திலிருந்து doordarshan எந்த கலரில் அவங்க இன்ட்ரோ கொடுத்தாங்க, எப்படி அது வந்துட்டு காலப்போக்கில் மாறுச்சு. அதாவது ஆட்சியாளர்கள் அவங்களுடைய ஒரு சுயநலத்திற்காகவும் அவங்களுடைய கருத்து திணிப்பு, அதாவது இது வந்துட்டு நேஷ்னல் சேனல் இல்லையா, இது ஒரு மீடியமாக இருக்குது, இதிலிருந்து அவங்களுடைய உள்நோக்கத்தை வன்மத்தை திணிச்சு கலரை சேஞ்ச் பண்ணது நமக்கு தெரிய வருது. அதனால் என்ன உண்மையான நிறம் அப்படிங்கிறது இப்போ மோடி அவர்கள் மாற்றிருக்கிறது மூலமாக நமக்கு தெரிய வருது.